Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 3 நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு. ஸோ என்ன அப்டேட்டு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு இந்த ஜூலை மந்த் பொறுத்த வரைக்கும் 3 நாட்கள் வந்து தொடர் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வழங்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி ஊடக தளங்களில் ஒரு செய்தி குறிப்பு வந்து வெளியாகி இருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல் என்னவென்றால், அதாவது இந்த ஜூலை மாதத்தில் தொடர்ந்து விடுமுறை கிடைக்க வாய்ப்புள்ளது. அரசு நாட்காட்டியின்படி வரும் ஜூலை 6 ஞாயிறு மொஹரம் பண்டிகை வருகிறது. இருந்தாலும் பிறை அடிப்படையில் தான் தமிழக அரசு விடுமுறையினை அறிவிக்கும். அப்படி மொஹரம் பண்டிகை திங்களன்று ஜூலை 7ஆம் தேதி வந்தால் சனி ஞாயிறு லீவுடன் சேர்ந்து 3 நாட்கள் தொடர் விடுமுறை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ அப்போ நமக்கு இந்த ஜூலை மந்த்தில் விடுமுறைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. மெயினாக இந்த ஜூலை மந்த்தில் நிறைய மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே, உள்ளூர் விடுமுறையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஜூன் மந்த்து முடிஞ்சு அடுத்து வந்து நமக்கு ஜூலை மந்த்து, சரிங்களா? ஸோ ஜூலை மந்த்து மெயினாக நமக்கு 3 நாட்கள் தொடர்ந்து பள்ளி கல்லூரி நிறுவனங்களுக்கு விடுமுறை விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி விடுமுறை ரிலேட்டடாக ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. So தொடர்ந்து school college update, college university ரிலேட்டடான அப்டேட்லாம் தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரும்னா ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்தீங்கன்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ஸ்கூல் ஹாலிடே ரிலேட்டடாக கொடுக்கக்கூடிய அப்டேட்லாம் ரெகுலர் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.